Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது துவரம்பருப்பு வச்சு ஒரு டிஷ்ஷுங்க. ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. அது நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. அதே நல்லா கழிஞ்சிட்டு நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதனோட தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இதே ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் வடை பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு கேரட்டை துருவி இது கூட சேர்த்திக்கலாங்க. நாலு பூண்டு எடுத்து ஒன்று ரெண்டுமா தட்டி சேர்த்திக்கலாங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகை ஒன்று ரெண்டுமா தட்டி இது கூட சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து அதை உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாங்க. இது எல்லாமே ரவுண்டு பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இட்லி தட்டு எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. நம்ம ரவுண்டு பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாங்க. இது நல்லா வெந்துருச்சுங்க. நான்ஸ்டிக் பேனை வச்சு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு சைடு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.